தொழில்துறையினர் கோரிக்கைகள் சரி செய்ய முடியாத சூழல் இருக்கிறது. பீளமேட்டில் கனிமொழி பேட்டி. வரும் நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு திமுக சார்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி தலைமையிலான தேர்தல் அறிக்கை குழுவினரின் கருத்து கேட்பு கூட்டம் kovai Peelamedu பகுதியில் உள்ள தனியார் விடுதியில் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட தொழில்துறையினர், பொதுமக்கள், விவசாயிகள், பல்வேறு அமைப்புகளை சார்ந்தவர்களிடம் மனுக்களை பெற்றுக்கொண்ட கனிமொழி செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அப்போது பேசியவர்,
திராவிட முன்னேற்ற கழகத்தின் தேர்தல் அறிக்கை குழு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் உடைய கட்டளைக்கு இணங்க பல்வேறு பகுதிகளிலே முதல்ல தூத்துக்குடியிலே தொடங்கி அதற்கு பிறகு கன்னியாகுமரி என்று பல இடங்களிலே இருக்கக்கூடிய மக்களை சந்தித்து அவர்களுடைய கருத்துக்களை, அங்கே இருக்கக்கூடிய அமைப்புகளுடைய கருத்துக்களை கேட்டு விவசாயிகள் என்று வெவ்வேறு துறைகளில் தொழிலாளிகள், தொழில் முனைவோர் என்று அவர்களுடைய கருத்துக்களை எல்லாம் கேட்டு தேர்தல் அறிக்கையை உருவாக்குவதற்கு பல பகுதிகளுக்கு பயணம் செய்து கொண்டிருக்கிறோம். மக்கள் எங்களை சந்தித்து அந்த கோரிக்கைகளை எல்லாம் தொடர்ந்து அளித்து கொண்டிருக்கிறார்கள். விரைவிலே மீதி இருக்கக்கூடிய பகுதிகளுக்கும் சென்று அந்த கோரிக்கைகளை எல்லாம் பெற்று அவற்றை ஒருங்கிணைத்து முதலமைச்சர் அவர்களிடம் வைக்கப்பட்டிருக்க கோரிக்கைகளை எல்லாம் கலந்து ஆலோசித்து தேர்தல் அறிக்கை உருவாக்கப்பட்டு விரைவிலே வெளியிடப்படும். கோவையில மட்டும் இல்லை, தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய தொழில் முனைவோர், குறிப்பாக வந்து சிறு குறு தொழில் செய்து கொண்டிருக்கக்கூடியவர்கள், ஏற்கனவே வந்து அவங்க வந்து திடீர்னு வந்து பணம் செல்லாது அப்படின்னு சொன்ன அந்த காலத்தில் தொடங்கி அதற்கு பிறகு வந்து நம்முடைய எல்லா பகுதிகளிலும் வந்து கோவிடால பாதிக்கப்பட்டது என்று தொடர்ந்து இருக்க ஜிஎஸ்டி இந்த பிரச்சனைகளால வந்து சிறு குறு தொழில் செய்யக்கூடிய அத்தனை தொழில் முனைவோரும் மிகப்பெரிய அளவில் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம தொட இப்ப ஜிஎஸ்டியில முன்னாடி வந்து இருக்கக்கூடிய சிக்கல்கள், மற்றவர்கள் வந்து சரியான நேரத்துக்கு அந்த ஜிஎஸ்டியை கட்டாமல் இருக்கக்கூடிய அந்த சூழலிலே இவர்கள் மீது அந்த பாரம் ஏற்றப்பட்டு தொடர்ந்து அவர்கள் வந்து தொழில் வந்து செய்ய முடியாத ஒரு சூழ்நிலைக்கு தொடர்ந்து தள்ளப்படுகிறார்கள் அப்படிங்கிறதையும் அவங்க வந்து இன்னைக்கு தெரிவித்திருக்கிறார்கள். அதனால அதையெல்லாம் வந்து நிச்சயமாக தேர்தல் அறிக்கையிலே கொண்டு வந்து இதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கான சரியான தீர்வை காண வேண்டும் என்பதை வலியுறுத்தும். ஜிஎஸ்டியில இருக்கக்கூடிய குழப்பங்கள், அப்புறம் அடிப்படை இப்போ தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு அடிப்படையில் இருக்கக்கூடிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ் வந்து இன்னும் ஆஹ் வந்து அதிகப்படுத்தி தர வேண்டும். இல்ல இல்ல செவி சாய்க்காம இல்லை இல்லைங்க, பல முறை அவர்களிடம் பேச்சுவார்த்தை, ஆஹ் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், அவங்க முன்வைக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாவற்றையும் ஒரே நேரத்துல வந்து சரி செய்ய முடியாத சூழல் இருப்பு. அதை வந்து அவங்களுக்கு வந்து விளக்கமாக எடுத்து சொல்லப்பட்டிருக்கு. விரைவிலே அதற்கு ஒரு தீர்வு காணப்படும். எனக்கு தெரிந்தவரை திராவிட முன்னேற்ற கழகம் தேர்தல் அறிக்கையிலே முன்வைக்கக்கூடிய அத்தனை விஷயங்களையும் நாங்க வந்து தொடர்ந்து நிறைவேற்றி தந்து கொண்டுதான் இருக்கிறோம். அதனால இது கோவைக்கு ஆன திட்டங்கள் எதையும் செய்யல அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. அதற்கு முன்னால் நடந்த பாராளுமன்ற தேர்தலில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய சில விஷயங்களை வந்து செய்ய முடியாமல் போனதற்கு காரணம் உங்களுக்கு தெரியும். ஒன்றிய அரசாங்கம் எந்த அளவுக்கு வந்து பாரபட்சமாக அவர்கள் தொடர்ந்து நடை நடந்து கொண்டிருக்கிறார்கள். ரயில்வே திட்டங்கள் கூட வந்து தென் மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய, அதுவும் குறிப்பாக தமிழகம் பிஜேபி ஆட்சியில இல்லாத அந்த இடங்கள்லாம் வந்து அவங்க வந்து எந்த அளவுக்கு வந்து எங்களுக்கு வந்து நிதி ஒதுக்குறது வந்து குறைவாக ஒதுக்கப்படுகிறது அப்படிங்கிறது உங்களுக்கு தெளிவாக தெரியும். இதனால் இருக்கக்கூடிய சில பிரச்சனைகளால வந்து அதை செய்ய முடியாமல் இருக்கலாமே தவிர நிச்சயமாக ஆஹ் வந்து நீங்க சொல்லக்கூடிய அளவுக்கு வந்து நாங்க தேர்தலில் வந்து கொடுத்திருக்கக்கூடிய வாக்குறுதிகளை நிறைவேற்றாமல் இல்லை. நாளை கூட வந்து இந்த பகுதிக்கு வந்து ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர் வராங்க. வந்து வந்து ஒரு ஆற ஆயிரம் கோடிக்கு ஆனா குடிநீர் திட்டத்தை திறந்து வைப்பதற்காகத்தான் அவர் வருகிறார். அதனால kovai வந்து புறக்கணிக்கப்படுகிறது. பல தொழிற்சாலைகள் உங்களுக்கு தெரியும், ஆஹ் நேத்து நாங்க ஹோசூர் போயிருந்தோம். எத்தனை தலைவர் கலைஞர் அவர்கள் தான் வந்து அதை உருவாக்கியதே தலைவர் கலைஞர் அவர்கள் தான். தொடர்ந்து அங்க வந்து பல திட்டங்கள் கொண்டு வரப்படுது. அது மட்டும் இல்லாமல் ஜிம் நடந்தது ஆஹ் சென்னையில. இண்டஸ்ட்ரீஸ் வந்து பல வந்து கோவைக்கு வருவதற்காக முயற்சிகள் செய்யப்பட்டு முதலமைச்சர் இங்கே முதலீடுகளை கொண்டு வந்திருக்கிறார்கள். அதனால புறக்கணிக்கப்படுது அப்படிங்கிறது வந்து நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. வந்து அவங்களோட கோரிக்கைகளை அமைச்சர்கள் சந்தித்து அவங்கள நேரடியாக வந்து அவங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை, அவங்களுக்கு அவங்க வைக்கக்கூடிய கோரிக்கைகளை எல்லாம் நிறைவேற்றுவதற்காக, அங்க இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி செய்வதற்காகத்தான் தொடர்ந்து முயற்சிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதனால இங்க இருக்கக்கூடிய தொழில் முனைவோரையோ இல்லைன்னா எம்எஸ்எம்இஸ்ல இருக்கக்கூடியவங்களையோ சந்திக்காமல் இங்க இருக்கக்கூடிய அமைச்சர்கள் இல்லை என்பதுதான் உண்மை. இருக்கிற இல்ல இல்ல ஒரே நிமிஷங்க, இருக்கிற நம்ம கட்டி இருக்கக்கூடிய கல்லூரிகள்ல நம்ம பிள்ளைங்க படிக்க முடியாத அளவுக்கு ஒரு நீட் அப்படிங்கிறத கொண்டு வந்து தலைவர் கலைஞர் அவர்கள் சாதாரண சாமானிய வீட்டுல இருக்கக்கூடிய பிள்ளைகள் வந்து படிப்பதற்காகத்தான் வந்து இத்தனை அரசு கல்லூரிகள் இந்தியாவிலேயே அதிகமாக அரசு கல்லூரிகள் இருக்கக்கூடிய மாநிலத்துல ஒண்ணு வந்து தமிழ்நாடு.
மாவட்டந்தோறும்
மாவட்டந்தோறும் உருவாக்க வேண்டும் என்று திட்டத்தை கொண்டு வந்தவர் தலைவர் கலைஞர் அவர்கள் தான்.
என்ற திட்டத்தை
அந்த பள்ளிகள்ல யாருக்காக அந்த கல்லூரிகள் கொண்டு வரப்பட்டதோ அந்த கல்லூரிகள்ல நம்ம பிள்ளைங்க படிக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கிறது. அதை வந்து ஏன் வந்து விமர்சனம் வைக்கக்கூடியவர்கள் அதை வந்து ஏன் எதிர்த்து கேள்வி கேட்கறது இல்லைன்னு எனக்கு தெரியல. நீங்க சொன்னீங்க இல்லையா kovai வந்து புறக்கணிக்கப்படுதுன்னு. ஆஹ் மெட்ரோக்கு கிட்டத்தட்ட தொண்ணூறாயிரம் கோடி ஒதுக்கப்பட்டிருக்கு, ஒன்பதாயிரம் கோடி மன்னிக்கணும்.
தொண்ணூறாயிரம் கோடி, ஒன்பது
ஆஹ் அது மட்டும் இல்லாம சாலைக்காக மூ முந்நூறு கோடி ஒதுக்கப்பட்டிருக்கு.
ரோடு ட்ரெக்கிங்
குடிநீருக்காக வந்து எழுநூத்தி தொண்ணூறு கோடி ஒதுக்கப்பட்டிருக்கு. மூன்று நாளைக்கு வந்து தொடங்கி வைக்க அது சொல்லிட்டேன். அதனால மேற்கு புறவழி சாலைக்கு இருநூத்தி ஐம்பது கோடி வந்து ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு.
மேற்கு புறவழிச்சாலை இரநூத்தம்பது இதெல்லாம் பார்த்து
நாங்க அறிவிச்ச எத்தனையோ திட்டங்களை அவங்க வந்து கிடப்புல போட்டு வச்சிருந்திருக்காங்க.
அவங்க
செம்மொழி மாநாடு கோயம்புத்தூர்ல நடத்தி தான் செம்.
ஏங்க இப்ப வந்து இன்றைக்கு வந்து லைப்ரரிக்கான கோரிக்கைகள் வந்திருக்கு.
இல்லை, இப்போ இதெல்லாம் செஞ்சது யாரு?
நிச்சயமாக அது முதலமைச்சரிடம் கொண்டு போய் சேர்ப்போம்.